السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام، وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. சங்கைக்குரிய நிகழ்ச்சியின் தலைவர் உட்பட்ட இங்கே குழுமி இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவனது ரசூலும் எந்தெந்த காரியங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கையான மக்களே, இங்கே எனக்கு முன்னால் உரையாற்றிய ஆலிம் பெருந்தகை அவர்கள் குறிப்பிடும் பொழுது, இந்த துனியாவை அவன் நேசவர்களுக்கும் கொடுப்பான், நேசிக்காதவர்களுக்கும் வழங்குவான். ஆனால் இந்த தீனை, இந்த மார்க்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கு மாத்திரமே கொடுப்பான் என்பது போன்ற கருத்தை முன்வைகள். திருக்குரானிலே ஒரு வசனம் இடம்பெறுகிறது. கானல் முஃமின் லியன்ஃபிரு காஃபா, யுத்தத்திற்கு எல்லா மூமின்களும் போய் சேர வேண்டும் என்பது அவசியம் இல்லை.
இந்த தீனை காப்பதற்காக நேர்மையை, ஒழுக்கத்தை, பண்பை இந்த மண்ணில் விதைக்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்ட யுத்த களங்கள் அவைகள். அவைகளிலே கலந்து கொள்வதற்கு எல்லா மூமின்களும் செல்ல வேண்டுமா என்றால் இல்லை என்கிறான் அல்லாஹ். ஃபலௌலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும் தாயிஃபா, ஒவ்வொரு கௌம்களிலிருந்தும் ஒரு குழு அவர்கள் புறப்பட வேண்டாமா? எதற்காக? அப்படி விளங்கி அறிந்து புரிந்து ஒலியுந்திரு கௌமகும் இதா ரஜஉ இலைஹிம், அவர்கள் அந்த இல்மை கற்று தங்களுடைய கௌமுக்கு அவர்கள் திரும்பி வந்ததற்கு பிறகு அவர்களை சீர் செய்வதற்கு, நேர்வழிப்படுத்துவதற்கு, அவர்களுடைய தவறுகளை சுட்டிமா என்று அல்லாஹ் கேட்கிறான். இந்த ஆயத்தை குறித்து முஃபஸ்ஸிரீன்கள் எழுதும் பொழுது ஒவ்வொரு கட்டத்திலேயும் இருந்த சூழலை குறித்து மொத்தத்தில் இல்முக்காக அதை கற்பதற்காக புறப்பட்டு செல்வது என்பது ஜிஹாதிற்கு இணையானது அல்லது அதைவிட சிறந்தது என்று குறிப்பிடுவார்கள். அண்ணலம் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னதாக ஒரு நபிமொழியை நாம் பார்க்க முடிகிறது. தலபுல் இல்மி சாஅத்தன் ஹைரும் மின் கியாமி லைலத்தின், ஒரு பொழுது, ஒரு கணப்பொழுது இல்மை கற்பது என்பது இரவு முழுவதும் நின்று வணங்குவதை விட சிறந்தது என்கிறார்கள். ராத்திரி பூரா நின்று வணங்கினா தொழுதா அந்த நன்மை பூரா அவருக்கு தான், அதில் பிரச்சனை இல்லை, சந்தேகம் கிடையாது. ஆனால் இல்மை கற்றால் அது அவருக்கு மாத்திரமல்ல, பலருக்கும் பிறருக்கும் பாக்கியமாகும் என்பது மாத்திரமல்லாமல் இந்த இரவு முழுவதும் தொழுகிறார் அல்லவா, அந்த தொழுகை எப்படி தொழ வேண்டும் என்றும் கற்றுக் கொடுப்பார். எனவே அவர் தொழுவதற்கும் அவர் நோன்பு வைப்பதற்கும் ஜக்காத்து கொடுப்பதற்கும் ஹஜ்ஜு செய்வதற்கும் இன்ன பிற வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கும் இந்த ஒரு ஆலிம், இந்த ஒரு அறிஞர் காரணமாக அமைவார் என்பதை நாம் புரிய முடிகிறது. தொடர்ந்து அந்த ஹதீதனுடைய பிந்திய வாக்கியங்கள் வதலபுல் இல்மி யௌமன், ஒரு நாள் இல்மு கற்பது பரிசுத்தமான இதயத்துடன் இந்த இல்மு எனக்கும் என்னை கொண்டு மற்றவர்களுக்கும் பயன் தர வல்லதாக அமைய வேண்டும் என்ற உயர் நோக்கோடு அப்படி கல்வி கற்பது, ஒரு நாள் கற்பது என்பது ஹைரும் மின் சியாமி சலாசத்தி அஷ்ஹுர், 3 மாதங்கள் நோன்பு நோற்பதை விட சிறந்தது என்கிறார்கள்.
நாம் இந்த கல்வியினுடைய தன்மையை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவேதான் அன்றைய காலத்திலே வாழ்ந்த முஹத்திதீன்கள் ஆற்றிய இந்த சமூகத்திற்கு ஆற்றிய பங்களிப்புகள் இருக்கிறதே, அது ஆச்சரியமானது, அதிசயமானது. அதற்காக அவர்கள் ஆற்றிய பங்களிப்பும் அவர்கள் ஆற்றிய சேவையும் தியாகமும் வரலாறு ஏடுகளில் அற்புதமாக பதியப்பட்டிருக்கிறது. நான் குறைந்த நேரத்தில் என்னுடைய இந்த உரையை நான் நிறைவுபடுத்த வேண்டும். அருமையான பெருமக்களே, துவக்க காலத்தில் அமீருல் முஹத்திதீன் என்று அறியப்பட்டவர்கள் யார் என்றால் இமாம் ஷுஅபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இன்று அமீருல் முஹத்திதீன் என்று நாம் சொன்னாலே இமாம் புகாரி தான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்களுக்கு முந்தைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் இமாம் ஷுஅபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் குறித்த ஒரு செய்தியை ஒருவர் இப்படி அறிவிக்கிறார். என்னுடைய தந்தை வீட்டு வாசலிலே அமர்ந்திருந்தார். என் தந்தை எங்க வீட்டு வாசலில் அமர்ந்திருக்கிறார். அப்படி அமர்ந்திருக்கும் போது அவருடைய கண்கள் சிவந்திருந்தது, குடித்திருந்தார், போதையில் இருந்தார். அது அவருக்கு பழக்கமானது. அரபகத்திலே அந்த போதைப் பொருளுக்கு நபீது என்றும் சொல்வது உண்டு. போதையிலே அவர் பழக்கப்பட்டு இருந்தார். வீட்டு வாசலிலே அமர்ந்திருக்கும் பொழுது ஒருவர் கழுதையிலே செல்கிறார். அந்த காலத்தில் கழுதையிலே செல்றதுங்கிறது இயல்பானது. கழுதை, கோவேரி கழுதை, ஒட்டகம், குதிரை, இதுதான் வாகனம். கம்பீரமாக ஒருவர் அந்த தெருவிலே செல்கிறார். அவருக்கு பின்னால் ஒரு குழு யஹ்ரஊன் அடித்து நிறுத்து கொண்டு அப்படியே ஒரு குழு அவரை பின்பற்றி செல்கிறது. அவருடைய மரியாதையை உணர முடிகிறது. அப்ப கழுதை அந்த வாகனத்தில் செல்றவங்க ஒரு விவரமான ஆளு, ஒரு முக்கியமான ஆள் அப்படிங்கிறத விளங்க முடிகிறது. என்னுடைய தந்தைக்கும் ஒரு குழு உண்டு. எப்போதும் ஒரு குழுவோடு தான் அவர் இருப்பார். அந்த குழு அத்தனையுமே எப்படி இருப்பார்கள் என்றால் போதை, அந்த லிஸ்டில் உள்ள ஆள் தான். கான அபி யஷ்ரபுன் நபீத வயஸ்ஹபுல் அஹ்தாத். இந்த சமூகத்திலே இருக்கக்கூடாத எல்லா காரியங்களையும் செய்யக்கூடியவராகவே என்னுடைய தந்தை இருந்தார். பித்அத்தான காரியங்களில் ஈடுபடுவார், பாவமான காரியங்களில் அவர் ஈடுபடுவார். இப்படி இருக்கும் நிலையில் தான் அந்த மனிதர் வாகனத்திலே செல்லுகிறார். ஒரு குழு இருந்து அவரை பின்பற்றுகிறது. நெருக்கி அடித்து கொண்டு செல்வதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அல்லது கோபப்பட்டு என்னுடைய தந்தை கேட்டார், மன்ஹாதா, யார் இவரு என்று கேட்ட பொழுது அங்கே இருந்தவர்கள் சொன்னார்கள், ஷுஅபா, ஷுஅபா இவர், ஐஷ் ஷுஅபா, அது என்ன ஷுஅபா, யாரப்பா அவரு? முஹத்திஸ், ஹதீதுகளை அறிவிக்கக்கூடியவர் என்று அவருக்கு சொல்லப்பட்டதும் அவர் கையிலிருந்து இறங்கிட்டார். நேரா செய்தனா அன்றைய காலத்தில் அமீருல் முஹத்திதீன், ஹதீதுக்களை வல்லுநர்களினுடைய தலைவர் அவர். நேராக சென்று ஹத்திதினி, எனக்கு ஹதீது அறிவிங்கிறார். யார் போதையில் இருக்கிறவர், எனக்கு ஹதீது அறிவிங்க அப்படின்னு சொன்னதும் ஃபகால் அம்மா அந்த மின் சாஹிபில் ஹதீத், நீங்களாம் உங்களுக்கெல்லாம் ஹதீதெல்லாம் அறிவிக்க முடியாது. அந்த நிலையை புரிஞ்சுக்கிட்டாங்க இமாம் ஷோபா ரலியல்லாஹு தஆலா. புரிஞ்சுக்கிட்டு சொன்னாங்க, நீங்கள் உங்களெல்லாம் நீங்கள் அதுக்கு தகுதியான ஆள் இல்லை. ஒரு ஹதீதை யாரிடம் கொண்டு ஒப்படைப்பது? மது போதையிலே கண்கள் சிவந்திருக்கக்கூடிய ஒரு நபரிடத்திலா என்று கருதிய ஷோபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், மா அந்த பி சாஹிபில் ஹதீத் மின் சாஹிபில் ஹதீத், நீர் ஒன்றும் ஹதீதை விளங்குற ஆள் இல்லை அப்படின்றது அவருக்கு கோபம் வந்துருச்சு. இடுப்புலேருந்து கத்தியை உருவிட்டார். அந்த ஆட்கள் அப்படி தான் இருப்பாங்க. கத்தியை உருவிட்டார். ஹதீதை எனக்கு அறிவிக்க, ஃபஹத்திஸ் நீ, எனக்கு ஹதீதை நீங்கள் அறிவிக்க வேண்டும், இல்லை என்றால் நான் சொறிவிடுவேங்கிறார். நம்ம பாஷையில் சொன்னால் குடலை உருவிடுவேன் அப்படின்னு, உஜர்ரி ஹுக், காயப்படுத்துவேன் அப்படின்னா நம்ம பாஷையில் சொல்கிறதா குடலை உருவிடுவேன், ஹதீதை எனக்கு அறிவிக்கிறீங்களா அப்படின்னு. இப்போ ஷோபா ரலியல்லாஹு தஆலான்னு அவங்க பார்த்தாங்க, இவன் வம்பு பிடிச்சவனா இருக்கான், ஏதாவது வம்புத்தனமாக நடந்ததுன்னு சொன்னால் அவன் எதா நம்ம செய்வான், அல்லது நம்மோட வரக்கூடியவர்கள் அவனை அடிப்பாங்க, ஏதாவது ஒரு விவகாரம் வம்பு வழக்கு பிரச்சனை அப்படின்னு வந்துடும். திடீரென்று அவனை ஒருவேளை அவன் குத்திவிட்டால் இந்த சமூகத்திற்கு நாம் கொண்டு சேர்க்க வேண்டிய பணிகள் நிறைய இருக்கிறது. எனவே அதற்கு எந்த விதமான நிலையும் வரக்கூடாது என்பதற்காக இப்போ என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு ஹதீதை இவனுக்கு அறிவிச்சிருவோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க, ஹத்ததனா மன்சூர் அன் ரிபிஇயின் அன் இப்னி மஸ்ஊதின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் கால, ரிவாயத்தோடு சொல்றாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம, அவங்க சொன்னாங்க, இதாலம் தஸ்தஹி ஃபஸ்ன மா ஷிஅத, உனக்கு வெக்கங்கிறது இல்லை அப்படின்ட்டா எதையாவது செய்து தொலை. இந்த வார்த்தை அப்படிதான் பேசும். வெக்கம் இல்லைன்னா எதையும் செய்வான் தானே. அட பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க, மரியாதையை நடக்கணும் அப்படின்னு அவனுக்கு அந்த வெக்கமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மானம், ரோஷம், வெக்கம், நாணம் எதுவும் இல்லாதவன் எப்படி நடந்து கொள்வான்? எதையும் செய் அப்படிங்கிறத நம்முடைய பாஷையில் அதை திருப்பி சொல்வதாக இருந்தால் எதையாவது செய்து தொலை என்பதுதான் அதனுடைய பொருளாக உட்கொள்ளப்பட வேண்டும்.
இந்த வார்த்தையை, இந்த ஹதீதை கேட்டதும் யாருடைய வாயிலிருந்து வருகிறது? இமாம் ஷுஅபா ரலியல்லாஹு தஆலா பெரும் முஹத்தீதுகளை உருவாக்கியவர்கள். அவர்களுடைய வரலாற்றை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். ஒரு கட்டத்தில் ஹதீதை கற்க செல்வதற்கான வசதி வாய்ப்பு இல்லாத போது வீட்டிலே முகடிலே போடப்பட்டிருந்த உத்தரத்தை கழட்டி அதை விற்று ஹதீதை கற்பதற்காக சென்றார்கள். அப்படியெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட அந்த இல்மை தான் இந்த மாமன்றில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இமாம் ஷுஅபா ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீதை அறிவிக்கிறாங்க. உனக்கு வெக்கம் இல்லையா, எதையாவது செய்யப்பா அப்படிங்கிறத சொன்னதும் அவர்களுடைய திருநாவிலிருந்து அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த அற்புத வாக்கு வெளிவந்த போது அவனுடைய இதயத்தை தைத்தது, உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. அவ்வளவு வேகமாக வந்தவர், இன்னும் சொல்ல போனால் அவருக்கு போதையும் இறங்கிடுச்சு, அடிச்சு அடியில் போதை இறங்கிடுச்சு. இந்த வசனம், இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை என்பதை நீங்கள் பாருங்கள். உனக்கு வெக்கம் இல்லை, நீங்கள் நான் வந்திருக்கிற, குடிச்சிருக்கிற, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, உனக்கு அதப்பு இல்லை. அதோடு அந்த ஹதீஸில் எழுதுறாங்க, அவருடைய மேலே ஒரு சிகப்பு வேஷ்டியை போட்டுக்கிட்டு வர்றார். சிகப்பு வேஷ்டி எல்லாம் ஒரு ரவுடித்தனமான ஒரு தோற்றம் அது. எனவேதான் இந்த ஹதீதை சொன்ன பொழுது அவர் நடுங்கி போனார். நேராக வீட்டுக்கு சென்றார். கத்திய வீசினார். வீட்டுக்கு ஃபரமா சிக்கீனஹு வரஜஅ இலா மன்சிலி ஃபகால இலா ஜமீ ஃபகாம இலா ஜமீஇ மா கான இன்தஹு மின ஷராப். வீட்டில் பானைகளிலும் போத்தல்களிலும் நிறைய மதுக்கள் அவர் சேகரித்து வைத்திருக்கிறார். ஏன்னா அதான் வேலை போல இருக்கு, ஒரு வேலை தொழிலாக கூட இருந்திருக்கலாம். எல்லாத்தையும் உடைச்சார், உடைச்சு தகுத்தார். அவங்க அம்மா பார்க்குறாங்க, அவங்க அம்மா இருக்கிறாங்க, என்ன நடக்குது, இவன் இவ்வளோ காலம் நம்ம சொல்லி கேட்க இல்லையா, அவங்க எப்படியெல்லாம் நினச்சிருப்பாங்க, எல்லாத்தையும் உடைத்து தகர்க்கிறானே, என்ன நடக்கிறது என்று அவங்களுக்கு என்னன்னு புரியல. தன்னுடைய தாயிடத்தில் எல்லாம் உடைச்சு முடிச்சதுக்கு பிறகு வந்து சொன்னாரு, ஃபகால லிஉம்மிஹி அஸ்ஸாஅத அஸ்ஹாபி யஜீஉன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னுடைய தோழர்கள்லாம் அங்கே வருவாங்க, வந்ததும் நீங்க கூப்பிட்டு உள்ள உட்கார வைங்க, உட்கார வைத்து அவர்களுக்கு நல்ல சாப்பாடு, ஃபகத்திமி தஆம், அவர்களுக்கு உணவை நீங்கள் என்ன செய்யுங்க கொடுங்க. கொடுத்துட்டு நீங்க சொல்லுங்க, என் புள்ள இங்க இல்லை, அவன் இப்படி இருக்க மாட்டான், கண்மணி நாயகத்தினுடைய ஹதீதுகளை படிப்பதற்காக மதீனா ஷரீஃப் நோக்கி சென்று விட்டான் என்று சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அதே நேரத்தில் ஒரு பேக்கை தூக்கிட்டு போயிட்டார்.
ஒரு ஹதீதினுடைய வார்த்தை யாருடைய வாயிலிருந்து வருகிறது என்பதும் இந்த இடத்தில் அவசியம். புனிதர்களினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகள் இதயங்களை பிழியச் செய்கிறது, கண்களை உருகச் செய்கிறது, ஒரு மனிதனுடைய கேடான வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றி அமைக்கிறது. அவர்கள் மதீனா ஷரீஃபை நோக்கி சென்றார்கள். மதீனா ஷரீஃப் சென்றதற்கு பிறகு இமாம் மாலிக் இப்னு அனஸ், எவ்வளவு பெரிய இமாம் மாலிக் இமாம், மதீனாவினுடைய ஹதீதுகளுக்கு ராஜா இல்லையா அவர்? அவங்க நடத்துகிற பாடமே அவ்வளோ அழகாக இருக்கும். இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலைஹி அவங்க நிறைய ஸ்ட்ரிக்ட், அவங்களுடைய பாடம் நடத்த அவங்க கிளாஸில் போய் அமர்னா எல்லாரும் போய் அமர முடியாது. அதற்கான முழுமையான பெர்மிஷன் வாங்கின அட்மிஷன்லாம் இருந்தது அந்த காலத்திலேயே. நம்முடைய இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அங்கு செல்லும் பொழுதும் கூட ஒரு ரெக்கமெண்டோட போனாங்க. அதெல்லாம் நீண்ட வரலாறு. ஆகவே முன் சஃபிலே உட்கார்ந்து படிப்பதாக இருந்தால் அதற்கு தகுதியானவராக அவர் இருக்க வேண்டும் என்று கருதுவார்கள். இமாமுல் மதீனா என்று அறியப்பட்ட முஅத்தாவினுடைய நாயகர் இந்த வையத்தில் முதலாவது மாபெரும் கிரந்தத்தை, ஹதீதினுடைய தொகுப்பை, அதுக்கு முன்னால் ரிசாலா போன்ற சின்ன சின்ன ஹதீது தொகுப்புகள் இருந்தாலும் ஒரு பெரிய தொகுப்பை இந்த உலகத்திற்கு அன்பளிப்பு செய்தவர்கள் இமாம் மாலிக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இமாம் ஷாஃபி சொல்லுவாங்க, குர்ஆனுக்கு அடுத்தபடியாக மிகச் சிறந்த ஒரு ஹதீது கிரந்தம் என்றால் முவத்தா என்பார்கள் நம்முடைய இமாம். ஆனால் அப்போது இமாம் புகாரி இல்லை. அதற்கு பிறகு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வர்றாங்க. இமாம் ஷாஃபி ரதியல்லாஹு அன்ஹு காலத்தில் இமாம் புகாரி நாயகம் இல்லை. எனவே அந்த அளவிற்கு மிகச் சிறந்த ஒரு கிரந்தத்தை இந்த வையத்திற்கு வழங்கியவர்கள் இமாம் மாலிக் இப்னு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சென்று இந்த கல்வியை கற்பதற்காக செல்கிறார்கள். இந்த மனிதர் சென்று பல ஆண்டு காலம் கழித்ததற்கு பிறகு அங்கிருந்து அவங்க திரும்புகிறாங்க. பசரா, சொந்த ஊர் பசராவுக்கு திரும்பி வருகிறார்கள். ஈராக் திரும்பி வந்து கேட்கிறார்கள், ஐன உஸ்தாதி, என்னுடைய ஆசிரியரை எங்கே? ஐன உஸ்தாதி, யாரை கேட்கிறாங்க? ஷோபாவை கேட்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையில் இந்த மறுமலர்ச்சிக்கு காரணமாக இருந்த, உயர்வான நிலைக்கு வித்திட்ட மகத்தான பேரறிஞர், நாவிலே தேனையும் அதே சமயத்தில் அச்சத்தையும் வைத்து மக்களுக்கு போதிக்கக்கூடிய மகத்தான மாமனிதர் என்னுடைய உஸ்தாத் அவர்களை எங்கே என்று கேட்கிறாங்க. ஷோபாவை தான் வந்த உடனே ஷோபாவை கேட்கிறாங்க ரலியல்லாஹு தஆலா. கத் மாத்த, இமாம் ஷோபா அவர்கள் அப்போது மரணித்து போயிருந்தார்கள். அவங்க ஒரு வருஷம் 2 வருஷம் பல வருஷங்கள் 10 ஆண்டுகள் கழித்து வர்றாங்க. 10 ஆண்டுகளுக்கு மேலாக மதீனா ஷரீஃபில் இருந்து அவர்கள் திரும்பி வந்த பொழுது இமாம் ஷோபா அவர்கள் மரணித்து இருந்தார்கள். இமாம் ஷோபாவிடம் இருந்து ஒரே ஒரு ஹதீதை தான் இவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீது தான், இதாலம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷிஅ்தா என்ற ஒரு ஹதீதை மாத்திரம் இவர்கள் அறிவிக்கிறார்கள். மாபெரும் அறிஞராக, அறிஞர் திலகமாக திகழ்ந்த இமாம் கஅனபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இன்று இந்த செய்தியை அறிவிப்பதே அவர்களுடைய மகனார் இமாம் கஅனபி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மகனார் தான் என் தந்தையில் நடந்த இந்த அற்புதமான நிகழ்வை இந்த சமூகத்திற்கு விளங்கப்படுத்துகிறார்கள். நான் சொல்ல வரக்கூடிய தகவல் என்னவென்றால், இந்த கல்வியை கற்பதற்காக ஒரு சமூகம் புறப்பட்டு செல்ல வேண்டாமா என்று வல்ல அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருக்குரான் ஷரீஃபிலே கேட்கிறான். அப்படி புறப்பட்டு வந்த பெருமக்கள் தான் இன்றைக்கு மஹலரி சனதை வாங்குவதற்கு அவர்கள் தலைப்பாகையோடு இந்த இடத்திலே, இந்த சமூகத்திலே, மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இது அல்லாஹ் விரும்பிய ஒரு சமூகம். இந்த சனது அல்லாஹ் விரும்பிய ஒரு சனத். இது ஒரு சாதாரணமான சனது அல்ல. அது சில ஞானிகள் இதை குறித்து பேசும் பொழுது இங்கு கொடுக்கப்படக்கூடிய சனது அதனுடைய தொடரை நீங்கள் பார்த்தால் வள்ளலம் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைஅத்துர் ரிதுவான், பைஅத்து ஷஜரா என்று சொல்லப்பட்ட ஹுதைபியாவில் நடந்த அந்த பைஅத்தினுடைய இடத்திற்கு போய் சேரும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மாண்பான சனதைத்தான் இந்த பிள்ளைகள் இங்கே பெற இருக்கிறார்கள். அவர்களை நாம் வாழ்த்துகிறோம். அவர்களுடைய வாழ்வில் வளமான, நலமான, நிறைவான தகுதிகளை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி அவர்களோடு இணைந்து சனது பெற இருக்கக்கூடிய ஹாஃபிதுகளினுடைய ஹிஃபுலை அல்லாஹு தாலா வலிமையாகும் சிறப்பானதாகவும் ஆக்கி துன்யா ஆகிரத்தை அவர்களுக்கு பாக்கியமாக ஆக்கி இந்த மஜ்லிஸையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. பிஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அவர்களுடைய ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.